சிம்ம ராசி ஆண்கள், சிம்ம ராசி ஆண்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா துணிவு ஜாஸ்தி. எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் ஃபர்ஸ்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இதையும் தாங்குவோம், இதையும் தாண்டி போவோம் அப்படின்ற பர்சனாலிட்டிஸ் தான் சொல்லலாம். நான் மற்றவங்க முன்னாடி கெட்டு போயிட்டேன் அப்படின்னா, அதாவது நான் ஏதோ ஒரு காரணத்தினால கெட்டு போயிட்டேன், மற்றவங்க என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, நான் விழுந்துட்டேன் அப்படின்னா நான் விழுந்ததை யாரு பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, நான் எழுந்துக்கிறத எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இன்பில்ட்டாவே சிம்மத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, ஒரு கூட்டத்துல தனியா தெரியக்கூடியவங்க, தனித்தன்மை வாய்ந்தவங்க, கட்டளையிடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டு. கட்டளையிடக்கூடிய வேலை செஞ்சா மட்டும்தான் நான் திருப்திகரமா இருப்பேன், ஹாப்பியா இருப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் சிம்மத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் வந்து பாருங்க, அவங்களுக்கு ஒரு டாமினேட்டிங் ரோல் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சும்மா ஒரு சாதாரண ஒரு கன்சர்ன்ல இருக்காங்க அப்படின்னா கூட மத்தவங்களுக்கு வேலை சொல்லணும். ஏய் நீ முனுசாமி நீ அதை போய் செய், ஏய் மாரியம்மா நீ இதை போய் செய், இந்த வேலையை செய், அந்த வேலையை செய் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நான் என்னோட ஹாப் லைஃப்பை வந்து ஹாப்பி ஹாப்பியா ரன் பண்ணுவேன் அப்படின்றது சிம்மத்துக்கு உண்டுங்க. சரி, பொதுவாக வந்து பாருங்க, இப்ப சிம்மராசி குழந்தைகள் ஒரு குடும்பத்துல பிறக்குது, குழந்தை வந்து ஒரு ஸ்கூல் படிக்குது. ஸ்கூல் படிக்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல வந்து இந்த பிள்ளை வந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையன் ஒரு நைன்த் படிக்கிறான். நைன்த்ல ஏபிசிடின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏபிசிடி அத்தனை செக்ஷன்லையும் இவனை தெரியணும், அந்த ஸ்கூல்லையும் இவனை தெரியணும். அப்ப என்ன பண்ணும், நான் ஏதோ ஒன்று பண்ணணும். ஒன்று ஸ்பீச்ல கலந்துக்கணுமா, நான் பல பேர் வந்து என்னை பார்ப்பாங்களா, பல பேரால நான் அட்ராக்ட் பண்ணப்படுவேனா, நான் அது கலந்துப்பேன். நல்ல ஸ்போர்ட்ஸ், இந்த ஸ்கூல்ல வந்து ஸ்போர்ட்ஸ் தான் டாமினேட்டிங். நல்ல ஸ்போர்ட்ஸ்ல கலந்தா பல பேருக்கு என்ன தெரியும், பல பேருக்கு வந்து பாருங்க எனக்கு என் மேல ஒரு மரியாதை இருக்கும், அப்ப நான் ஸ்போர்ட்ஸ்ல கலந்துப்பேன். ஸோ அந்த ஸ்கூல்ல எது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். சில ஸ்கூல்ஸ் வந்து பாருங்க வெறும் படிப்பு மட்டும்தான் இருக்கும். அப்ப நல்லா படிச்சாதான் என்ன நாலு பேர் மதிப்பாங்களா, நாலு பேருக்கு முன்னாடி நான் கெத்தா இருக்க முடியுமா, அந்த கெத்துக்காக நான் செய்வேன். இதுதான் சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க இப்ப காலேஜ் போறாங்க. காலேஜ் போகும்போது லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க. என்ன மாதிரி பொண்ணை லவ் பண்ணுவாங்க? பொண்ணு வந்து பாருங்க ஆஹ் ரொம்ப வந்து பிளசண்டா இருக்கணும். ஃபர்ஸ்ட் அழகை பார்த்து தான் லவ் பண்ணுவாங்களா? இல்ல, பொண்ணு ரொம்ப தைரியமா இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு காலேஜ்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும். அந்த பையன் வந்து பாருங்க அந்த பொண்ணை அடிக்க போறா அப்படின்னா இந்த பொண்ணு பளீர்னு ஒண்ணு விடணும், லெஃப்ட்ல ஒண்ணு விடணும். லெஃப்ட்ல ஒண்ணு விட்டுச்சு அப்படின்னா இந்த பொண்ணு அந்த பையனுக்கு பிடிக்கும். ஒரு சிம்மராசி பையனுக்கு இந்த பொண்ணு ஃப்ரெண்டுக்காக அவ அவ வந்து லவ்வரா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்களேன், ஒரு ரேகிங்கா இருக்கலாம். அந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு சொல்லுது, இல்ல அந்த பொண்ணு மேலேயே கூட தப்பு இருக்கலாம். அதாவது இந்த பொண்ணுனோட ஃப்ரெண்டு மேலேயே கூட தப்பு இருக்கலாம். ஆனா அவளோட லவ்வர்னே வச்சுக்கலாம். நம்ம அடிக்க போறான் அப்படின்னா பொண்ணு மேல எப்படி நீ கை வைக்கலாம் அப்படின்னு பளீர்னு ஒண்ணு லெஃப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு ஒரு பொண்ணு புடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு இந்த பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு பொண்ணு பார்த்து பிடிக்குது அப்படின்னா பொண்ணு ரொம்ப தைரியமா இருக்கணும். புஸ்கு புஸ்குன்னு இருக்கக்கூடாது. பொண்ணு ரொம்ப தைரியமா இருக்கணும்.
ஒரு கெத்தா இருக்கணும், ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். பொண்ணு வந்து அதுக்கப்புறம் வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, குடும்பம் ஸ்டேட்டஸா அதெல்லாம் பெருசாக கவலைப்படுறது இல்லை, அதெல்லாம் பார்ப்பாங்க. பட் பியாண்ட் that பொண்ணு தைரியம், பொண்ணுனோட தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. She is very brave. அந்த பிரேவ்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளோட ஆளுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. லவ் பண்ண ஆரம்பிச்சு பொண்ணு வந்து சின்சியராக லவ் பண்ணுவாங்களா, ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுவாங்க. சிங் அதாவது சிம்மம் வந்து பாருங்க, வெளியே கரடு முரடா இருந்தாலும் உள்ள ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுவாங்க. பிள்ளைய வெளியே கூட்டிட்டு போகிறது, லவ் பண்ற பொண்ணுக்கு என்னென்னலாம் தேவையோ பார்த்து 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 செய்யக்கூடிய ராசியில சிம்மமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பார்த்து பார்த்து செய்வாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வந்து படிக்குதா, படிச்சு முடிச்சோடனே நான் வேலைக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க, போம்மா வேலைக்கு போ, நீயும் சம்பாதி நானும் சம்பாதிக்கிறேன், நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நீயும் ஹாப்பியா இருப்ப நானும் ஹாப்பியா இருப்பேன், என்னோட ஹாப்பினஸ்க்காக உன்னோட முன்னேற்றத்தை நான் தடுக்க மாட்டேன் அப்படின்றது சாலிடா சிம்மம் நினைப்பாங்க. சரி, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி பொண்ணு வந்து பாருங்க வேலைக்கு போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நான் உங்களுக்கு என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எப்பயுமே எந்த ராசியா இருந்தாலும் எந்த ராசியை கல்யாணம் பண்ணிக்கிறாலும் ஒரு முப்பது நாள் பிரச்சனை இருக்கிறது இல்லைங்க, தொண்ணூறு நாள் பிரச்சனை இருக்கிறது இல்லை பெரும்பாலும். அப்படியே லைட்டா வந்து பாத்தீங்கன்னா படுத்துட்டு இருக்க பாம்பு லைட்டா தலையை தூக்குச்சுனாலும் அதுவே வந்து அடங்கிடுது, அது பெருசா படம் எடுத்து ஆடுறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாள் போச்சு. ஒய்ஃப் கிட்ட என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள் கிட்ட, உங்ககிட்ட இருந்து எனக்கு வசதி வேணும், வருமானம் வேணும், பேர் வேணும், புகழ் வேணும், ஒரு கௌரவமான குடும்பத்து மருமகளா நான் இருக்கணும், எல்லாம் நான் செய்யணும். ஆனா என்னோட மருமக அப்படின்ற ஒரு கடமைகளை நான் எதுவுமே செய்ய மாட்டேன். எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் ஃப்ரீ லைஃப், எனக்கு ஒரு பொறுப்பை ஏத்துக்க நான் விருப்பப்பட மாட்டேன். ஒரு பெரிய குடும்பம், உனக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து இருக்கு, நீ ரொம்ப நல்ல பையனா இருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இல்லை உனக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து இல்லை, ஆனா நீ நாளைக்கு பின்னாடி வசதியா வாய்ப்பா அந்தஸ்தா வந்துருவ உன்னோட திறமையினால, அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா எக்காரணத்தை கொண்டு நான் வேலைக்கு போவேன் வருவேன், இல்லை நான் வீட்டில் இருப்பேன் ஜாலியாக சாப்பிட்டுட்டு தூங்குவேன், பெரிய வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புகள் நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு மனைவி அப்படின்றது வரும். சிம்மம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதே ஒன்றே ஒன்று தான், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், ஹைலி ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் ஒய்ஃப், குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், எங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், சமுதாயத்தில் என் மனைவினால எனக்கு ஒரு மரியாதை கெத்து அப்படின்றது வேணும். என்னைக்கும் என் மனைவினாலே எனக்கு தலைக்குனிவு அவமானம் அசிங்கம் வேண்டாம் கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்மம். ஆனா இவங்களோட நினப்பு அப்படியே அங்க மாறும் அப்படின்னு சொல்லலாம். மனைவி அப்படின்றவங்க உங்களுக்கு அப்படியே நினைக்க ஒண்ணு நடக்கு நடந்த ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு இது அமைஞ்சிடும். அதாவது நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வருந்தது அம்மா கண்ணு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து பாருங்க, இவங்க நினைக்க இவங்க வந்து பிள்ளையார பிடிக்கலாம் அப்படின்னு பிடிக்கிறாங்க அப்படின்னா அது குரங்கா மாதிரி அழகா குரங்கா உருவெடுத்து பெரிய டெமோன் சைஸ்ல நிற்கும். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சிம்மத்துக்கு கௌரவம் ரொம்ப முக்கியம்.
சொசைட்டி என்ன சொல்லும், நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, என் சொந்த பந்தம் என்ன சொல்லும், நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்றத எக்காரணத்தை கொண்டு நான் காமிக்க மாட்டேன் மற்றவங்க கிட்ட. எனக்கு நான் கஷ்டப்படுறேன்னு மற்றவங்க கிட்ட சொல்லி மற்றவங்களோட சிம்பத்தி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாரும் என்னை பாவமா பார்க்கக்கூடாது, யாரும் என்னை வந்து பாருங்க ஐயோ பாவம் அப்படின்னு பார்த்தா எனக்கு பிடிக்காது. அது சிம்மம். புரியுதுங்களா? ஆஹ் என்ன என்னை கேவலப்படுத்தினா எனக்கு பிடிக்காது, அது சிம்மம். புரியுதுங்களா? இப்ப இப்ப வந்து பாருங்க, இப்ப மனைவிக்கும் எனக்கும் பெருசா ஒத்து வரல. நான் மனைவி கிட்ட சொல்லி சொல்லி பாக்குறேம்மா, நீ இந்த மாதிரி மாறிடு, இப்படி செய்யுமா, எல்லாம் செய்யறா. அங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டா இருக்கு, அவங்க ஒத்தே வரல அப்படின்னும் போது நான் எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அந்த டிவோர்ஸ் வந்து எப்படி கொடுக்கறது, மத்தவங்க முன்னாடி நான் டிவோர்ஸின்னு எப்படி நான் காமிக்கிறது, என் மனைவி என் கூட வாழ மாட்டேன்றா அப்படின்றத மத்தவங்க கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நொந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ள மூலையில உட்காந்து ஓன்னு அழுவாங்க, வெளியே வரும்போது எதுவுமே நடக்காத மாதிரி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்துக்கு மட்டும் அவங்களோட ஈகோவை ஹர்ட்டே பண்ணக்கூடாதுங்க, ஈகோவை ஹர்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தக்கூடாது. நீ ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்லை. சில மனைவிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்லா சம்பாரிச்சா கூட எங்க அப்பா பாரு இவ்வளோ சம்பாதிக்கிறார், எங்க ஆஹ் அக்கா புருஷன் மாமா பாரு இவ்வளோ சம்பாதிக்கிற, என் தங்கச்சி புருஷன் பாரு இவ்வளோ சம்பாதிக்கிற, நீ அவ்வளோ சம்பாதிக்க மாட்டேன்றி, நீ ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்லை, நீ எல்லாம் வந்து உன்னை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படி ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் கூட வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஒரு பெரிய காயமா இருக்கும். ஒரு ஆழ் மனதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தீக்காயம் பட்டுச்சுன்னா எப்படி அந்த மாதிரி நின்றுட்டு மொத்தமா நொந்து போயிடுவாங்க, மொத்தமா ஒடிஞ்சு உட்காந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்தை மட்டும் தட்டி கொடுத்தா போதும், அப்படியே வானம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உயர்வாங்க. ஆனா சிம்மத்தை மட்டம் தட்டினா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. சிம்மத்தை கெடுக்கணும்னா மட்டம் தட்டினா போதும், அவங்க மொத்தமா கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சோ அந்த மாதிரி நீ ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல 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 அவங்களே அவங்க மனசுல வந்து நான் எனக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா மைண்ட் ஃபிக்சேஷனுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி ஓடுது. இதுக்கு நடுவுல வந்து பாருங்க, இதெல்லாம் சமாதானப்படுத்துறாங்க, சமாதானப்படுத்தி நடுவுல மத்தியஸ்தர்களை வைக்கிறாங்க, சமாதானப்படுத்துறாங்க, சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் குழந்தைன்னு ஒண்ணு ஆகுது. குழந்தைன்னு ஒண்ணான உடனே அடடா நம்ம குழந்தை, சரி நம்ம மனைவி முன்ன பின்ன இருக்குது அப்படி இருக்கிறா அப்படின்னா கூட நம்ம குழந்தைக்காக நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நம்ம ஓட ஆரம்பிக்கணும், நம்ம பெரிய ஆள் ஆகணும். ஓடுவாங்க திருப்பி சிம்மம். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அதாவது குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறும் கலர கலர குப்பையா இருக்கு அப்படின்னா கூட வெளியே சமுதாயத்துல ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு மிக்க மனிதர்களா நடமாடக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னு சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். ஓட ஆரம்பிப்பாங்க. திருப்பி புதுசா ஸ்தாபனம் பண்றது. வீட்டுல அவ்வளோ பிக்கல் புடுங்கல் இருந்தாலும் வேலைக்கு போகும்போது நம்ம அதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து பாருங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம குழந்தை நாளைக்கு இப்ப நம்மள நம்ம மனைவி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்றா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவளுக்கு பத்தல, அவ ஆசைப்படுற மாதிரி அவளோட புள்ள வாழணும், என் புள்ள வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பயங்கரமா சம்பாதிப்பாங்க. இயற்கையாவே வந்து பாருங்க அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுல ஒரு சாதாரண விஷயம். காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு நல்ல திறமை இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அந்த விஷயத்தை கரெக்டாக பிளான் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணி அதை ப்ராப்பகேட் பண்ணி சக்சஸ் அப்படின்ற டெஸ்டினியை ரொம்ப ஈஸியாக சிம்மத்தால் அடைய முடியும். புரியுதுங்களா? அப்ப அவங்களுக்கு அந்த ஆளுமை அப்படின்றது இயற்கையாகவே உண்டு. அதனால தான் வந்து பாருங்க, நிறைய சிம்மராசி அன்பர்கள் அரசியல்ல இருப்பாங்க அரசியல்ல இருப்பாங்க கட்டளையிடக்கூடியவங்க. நாலு பேருக்கு தொண்டர்கள் எப்பயுமே ஒரு கூட்டம் அவங்கள சுத்தி வேணும். இதை செய், அதை செய், அதை செய், அந்த மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாஸ்டர் மைண்ட் சிம்மத்துக்கு இயற்கையாவே உண்டு. ஸோ சக்சஸ் சவுண்ட் அப்படின்றது அவங்களுக்கு கை கெட்டுற தூரத்துல, அது பிரச்சனை இல்லை. நிம்மதி அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப எவரெஸ்ட் மலை தூரத்துல நிம்மதி கிடைக்கிறது இல்லை. இருந்தாலும் ஓடிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓடி ஃபேமிலியில நிம்மதி சந்தோஷம் அப்படின்ற டெஸ்டினியை அடைஞ்சிடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய சிம்மராசி அன்பர்கள் டெஸ்டினி அடைஞ்சது இல்லை. அதே மாதிரி லவ் பண்ணும்போதே நான் முன்னமே சொன்ன மாதிரி மகரம் மீனம்லாம் லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து பிரிஞ்சிடுது, பிரிவினை அப்படின்றதை ஏற்படுத்துது. அதையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் பிரிவினை அப்படின்றதை ஏற்படுத்துது. ஆனால் ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. மகரத்தை மீனத்தை திருமணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா வாழக்கூடிய சிம்மங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது சந்தோஷம் அப்படின்றத விட காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சிம்மத்துக்கு வந்து பாருங்க, குறை சொன்னா சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சிம்மத்துக்கு ஸ்டேட்டஸ், புகழ், செல்வாக்கு, மரியாதை அப்படின்றது வேணும். ஃபேமிலி கலாச்சாரத்தை எப்பயுமே ஃபாலோ பண்ணுவாங்க. வரக்கூடிய பொண்ணு என்ன உங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, மழை தண்ணியில கப்பல் ஓட்டுற ஃபேமிலி, நீங்கள்லாம் பெரிய ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டாக தான் அமையுது நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. அது வந்து ஒரு ப்ளஸ். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்பிட்டா அந்த நம்பிக்கையை வந்து அவங்க துரோகம் பண்றாங்க அப்படின்னாலும் அவங்களால மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். யாராவது தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ஒரு துரோகம் பெரிய லெவல்ல அவங்க மைண்ட்ல வந்து ஒரு இம்பாக்ட் வந்துருச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் அதை வந்து மறக்கவே மாட்டாங்க, மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மறக்கிறது நேர்ல பார்த்தா கூட டக்குன்னு அது ஞாபகம் வந்துடும். அவ்வளோ சட்டுன்னு மறக்க மாட்டாங்க. ஒரு சிலர் மறக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் அதை மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நீ அன்னைக்கு அப்படி செஞ்சு ஸ்கூல் படிக்கும்போது என்னை மிஸ் கிட்ட மாட்டி விட்டு செம்ம அடி வாங்க வச்சல்ல, நான் எப்படி உன்னை மறப்பேன்? அவனை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஞாபகம் தான் வரும். ராமு, நான் செவன்த்து படிக்கும்போது தேவையில்லாமல் நான் நல்லா படிக்கிறேன், மிஸ்ஸுக்கு என் பேர்ல நல்ல இம்ப்ரெஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை டாக்டிக்ஸ் பண்ணி என்னை மாட்டி விட்டான், அடி வாங்க வச்சான். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த ஆழ் மனசுல யாராவது ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்கள மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்மத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்? They are mirror images. கண்ணாடி முன்னாடி நீ போய் பார்த்து நீ சிரிக்கிறன்னா அவங்களும் சிரிப்பாங்க, நீ அழற அப்படின்னா அவங்களும் அழுவாங்க, நீ முறைக்கிற அப்படின்னா அவங்களும் முறைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னாங்க தாங்க மாட்டாங்க.
ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. குடும்பம், ஒய்ஃபு, மரியாதை, கௌரவம் எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாலும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு அப்படின்னா எனக்கு நீ வேணாம் அப்படின்றது சாலிடாக சொல்லிடுவாங்க. எனக்கு நீ வேணாம் அப்படின்னு இன்னொரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரியாமல் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் பெருசாக வச்சுக்கின்னு அப்படியே வீட்டில் நல்லவங்க மாதிரியே நடிக்கிறது, அதெல்லாம் சிம்மத்துக்கு தெரியாது. நீ வேண்டாம், எனக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் வேணுமா, நான் ரிலேஷன்ஷிப் இருக்கணுமா இருந்துக்கிறேன், நீ எனக்கு வேணாம், நான் எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப் இருக்கேன், எனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு, என் மனசுக்கு அவ தென்றலா இருக்கா, அதனால நான் அவ கூட இருக்கேன், உனக்கு என்ன பிடிக்கல, எனக்கு உன்னை பிடிக்கல, ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன பிடிக்காம இருந்துச்சு, நீ என்னை வதக்கி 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 இப்போ எனக்கு உன்னை பிடிக்கல, ஸோ நீ வேண்டாம். டேரெக்டாக ஓப்பன் ஓப்பனாக போயிட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்ற அளவுக்கு தைரியம் சிம்மத்துக்கு உண்டு. நிறைய ராசிகள் வந்து பாருங்க, அவங்க வெளியே வந்து வேற ரிலேஷன்ஷிப் எல்லாம் வச்சிருந்தாலும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க. என் புருஷன் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனைவி சொல்லுவா, என் புருஷன் தான் உலகத்திலே கருப்பு கரசன் அப்படின்ற மாதிரிலாம் மனைவி சொல்லுவா. ஆனா சிம்மம் அப்படி கிடையாது. நான் தப்புன்னா தப்பு, நான் வந்து தப்பு செய்யறேன்னா நான் தப்பு செய்யறேன். அந்த பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, தப்பு செய்யறதுக்கு தைரியம் வேண்டாம், அந்த தப்பை ஒத்துக்கிறதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியம் சிம்மத்துக்கு தாராளமா இருக்கு, சர்ப்ளஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் சிம்மத்தை கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறவங்க ஜாஸ்தியா, சிம்மராசி ஆண்களை கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுற பெண்கள் ஜாஸ்தியா, ஒரு நல்ல லைஃப்பை மிஸ் பண்ணிட்ட பெண்கள் ஜாஸ்தியா, இல்ல சந்தோஷமா வாழ்ற பெண்கள் ஜாஸ்தியா அப்படின்னா நல்ல லைஃப்பை மிஸ் பண்ணிட்ட பெண்கள் ஜாஸ்தி அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.